இவர்களிடம் வந்து ஆஞ்சநேயர் என்ன பண்ணினார் என்றால், தன்னுடைய சிலர் எப்பொழுதுமே என்ன பண்ணுவார்கள், தன்னுடைய சாதனைகளை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள். தன்னை பற்றி பேசாவிட்டாலும் பரவாயில்லை, தன் மனைவியை பற்றி பேசுவார்கள். ஒருவர் சொன்னார், என் மனைவி ரொம்ப கெட்டிக்காரி, என்ன பண்ணுவாள் என்றால் கடைக்கு போய் தீப்பெட்டி வாங்கினாலும் அது எத்தனை குச்சி இருக்கிறது என்று எண்ணி பார்த்து தான் வாங்குவாள் என் மனைவி என்றான் ஒருத்தன். இன்னொருத்தன் சொன்னான், பக்கத்தில் இருக்கிறவன், உன் மனைவி எண்ணி பார்த்து வாங்குவாள், என் மனைவி அதை உரசி பார்த்து இல்லையா வாங்குவாள் அப்படி என்று பெருமை அடித்துக் கொள்ள காலத்தில் ஆஞ்சநேயர் என்ன பண்ணினார், எல்லாம் சொன்னார். அங்கே சீதையை பார்த்தேன், ராவணனை பார்த்தேன் எல்லாம் சொல்லிட்டு அங்கே அந்த அரக்கர் நீண்டவாள் அரக்கரோடும் நிகழ்ந்த சண்டை, அதில் ஜெயிச்சுட்டு வந்தது, இலங்கையில தீ வச்சது, இதெல்லாம் சொல்லவே இல்லை. ஏன்னா இதெல்லாம் விளம்பான் தான் தன் வெற்றியை உரைப்ப வெழுகி தன்னுடைய வெற்றியை தானே கூறிக்கொள்வதற்கு வெட்கப்பட்டு இதையெல்லாம் அவர் சொல்லவில்லை. இருந்தாலும் அந்த வானரங்கள் இதையெல்லாம் சொல்லிவிட்டன. பொருதமை புண்ணே சொல்ல, இவருடைய புண்களை பார்த்தா நீ சண்டை போட்ட தெரியுது, நீ திரும்பி வந்திருக்கனால நீ ஜெயிச்சு வந்திருக்கான்னு தெரியுது. தேவி வராதனால அவங்க அவன் எதிராளியும் பலசாலிங்கிறது தெரிகிறது. இலங்கை தீ கிடையாது, வெறும் நெருப்பு அப்பெல்லாம் பெருசா கிளம்பிச்சு, அதை வச்சு நாங்கள் கண்டுகொண்டோம். பொருதமை புண்ணைய சொல்ல வென்றமை கொன்ற தன்மை உரை செய்ய உறுதியிட்டது ஒங்கிடும் புகையை போல கருதல பெருமை தேடி மீண்டுவா செயலே காட்ட தெரிதர உணர்ந்தேன் பின்னர் எண்ணினை செய்து நின்றார். இந்த சமயத்துல ராமபிரான் வந்து இன்னும் யாரும் வந்து நியூ ஒன்றும் நியூஸ் கொடுக்கலையேன்னு அவர் கவலையா இருக்காரு. ஆஞ்சநேயர் வந்து ராமபெருமான்கிட்ட போய் இவருக்கு அவருக்கு இப்ப வேண்டியது என்ன, அனுமான் வந்தாலும் பார்த்தாரு. உடனே வந்து இவன் வந்து சீதையை பார்த்தானா, இது ஃபர்ஸ்ட் சந்தேகம், இதுக்கு சொல்லணும் பதில். அவள் கற்புடையவளாக இருக்கிறாளா, அதாவது தன் மீது அன்பாக இருக்கிறாளா, இது ரெண்டாவது. இவன் கண்ணால பார்த்தானா, வேற எங்கேயாவது யாராவது சொல்ல கேட்டு வந்தானா, இதெல்லாம் இது மூணாவது. இந்த அத்தனை விஷயங்களும் தெரியும்படியாக அந்த பாட்டில் அந்த முதல் முதல் எடுப்பிலேயே கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால், கற்பினுக்கு அணியை என் கண்களால் பார்த்தேன், சீதை கற்புடையவளாக இருப்பதை என் கண்களால் பார்த்தேன், அசோகவனத்தில் அவள் சிறையிருப்பதை என் கண்களால் பார்த்தேன், தும்பி புல்லினால் தொடுத்த தூய சாலையோடு அவள் இருப்பதை என் கண்ணினால் பார்த்தேன், அல்லும் பகலும் உள்ளே நினைத்து அவள் கவலை கொண்டிருப்பதை என் கண்ணினால் பார்த்தேன், அரக்கனான ராவணன் வந்து கெஞ்சின பொழுது போடா சீச்சி போடா என்று அவனை தூக்கி எறிந்ததை என் கண்ணினால் பார்த்தேன். அதனால் தான் சொல்வார்கள், கண்டவனை நம்பு, கண்டவனை நம்பு, கண்டவனையும் நம்பாதே என்று சொல்லுவார். கண்டவனை நம்பு என்றால் அசோகவனத்தில் அன்னை சீதாதேவியை கண்டவனை ஆஞ்சநேயனை நம்பு, கண்டவனையும் நம்பாதே என்று சொல்வார்கள். அப்பொழுது இவர் சொல்கிறார் அங்கே எப்படி இருக்கிறாள் என்பதை. இதுல ஒரு பாட்டு இருக்கிறது, இந்த கண்டேன் கண்டேன் சொல்றாங்க. கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் தென்னிலை அலகடல் இலங்கை தன்னகர் அந்த நாயகை இனித்துறப்பி ஐயமும் பண்டுள்ள துயிலும் என்று அனுமன் பண்ணுவான். ஒரு இடம் சொல்லி நிறுத்தல, சொல்லிட்டே இருந்தோம். இதனாலாம் அருணாச்சல கவிராயர் வந்து பாடுறார். கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா அந்தரும் காணாத லங்காபுரியில் அரவிந்த வேதாவை தரவல்ல மாதாவை கண்டேன் அப்படின்னு பாகேஸ்ரீ ராகத்துல பாம்பே ஜெயஸ்ரீ பாடியிருக்காங்க. தேன் குடல்ல ரொம்ப அழகா அருமையா இருக்கும் பாட்டு. அருணாச்சல கவிராயருடைய பாட்டு, அதனுடைய கான்டெக்ட் இது. அப்பொழுது அனுமார் சொல்கிறார், அங்கே எப்படி இருக்கிறாள் தேவி? உன்பெரும் தேவி என்னும் உரிமைக்கும் உன்னை பெற்ற மன்பரும் அருகி என்னும் வாய்மைக்கும் மிதிலை மன்னன் தன்பரும் தனையை என்னும் தகைமைக்கும் தலைமை சான்றாள் என்பரும் தெய்வமையை இன்னமும் கேட்டி என்றார். அவன் சொல்றான் அப்படி. அங்க வந்து உன்னுடைய மனைவி என்ற உரிமைக்கு சிறிதும் குறைவில்லாமல் உன் மீது பரிபூர்ண அன்போடு அங்கே இருக்கிறாள். மிதிலை மன்னன் தன்பரும் உன்னை பெற்ற மண்பரும் மருகி என்னும் வாய்மைக்கும், வாய் தசரத மகாராஜா வாய்மைக்கு பேர் பெற்றவர். அதனால இவ பொய்கை சொல்லி அந்த மாதிரி ஏமாத்தல்ல, உண்மையே அங்க நடக்கிறத உண்மையே சொல்லி அங்க சொல்லி அனுப்பிச்சு அந்த மாதிரி அவ இருக்கிறா. ஜனகராஜா எப்பவுமே அறிவு சாஸ்திரம் அந்த மாதிரி இதுல அவர் பேர் பெற்றவர். அவருடைய மகள் என்ற இதுக்கும் அவ அங்க தன்பரும் தனே என்னும் தகைமைக்கும் தலைமை சான்றாள் என்பரும் தெய்வம் இல்லை. எனக்கு வந்து கருணை காட்டி எனக்கு வந்து வாயில இது சுடாம பண்ணினா எனக்கு வந்து சிரஞ்சீவியா வாழ்றதுக்கு வரம் கொடுத்தான் என்பரும் தெய்வமைய இன்னமும் கேட்டு என்றான். விற்பரும் கருந்தோள் வீர வீரனாகிய ராமனே கேள், அங்கே நான் வந்து சீதை என்கிற பெண்ணை பார்க்கவில்லை. இப்பிறப்பு என்பதொன்றும் இரும்பனும் வேறதொன்றும் கற்பனும் வேறதொன்றும் கலைநடம் புரிய கண்டேன். இப்பிறப்பு பிறரிடத்தில் இல்லாத உயர்ந்த குடிப்பிறப்பு, பொறுமை, கற்பு, இது மூன்றும் கலைநடம் புரிய கண்டேன். அந்த நங்கையினுடைய அந்த சீதையினுடைய அவள் அங்கே இருப்பதனால், அவள் அங்கே அந்த நிலையில் இருப்பதனால் பூலோகத்தில் உள்ள பெண்களெல்லாம் பெருமை பெற்று மேலோகத்து தேவலோக பெண்கள் போல் பெருமை அடைந்தார்கள். ஈசனுடைய இடது பாகத்தில் இருக்கும் உமாதேவி ஈசனுடைய தலையில் உட்கார்வது போல் பெருமை அடைந்தாள். மாயனுடைய மா நெஞ்சில் இருக்கும் மகாலட்சுமி அவருடைய முடிகளெல்லாம் தலைகளெல்லாம் உட்கார்ந்திருப்பது போல்.
அவர்களெல்லாம் உயர்ந்திருப்பார்கள். சோகத்தால் ஆயனங்கை கப்பினால் தொழுதற்கொத்த மகத்தால் தேவிமாரும் வன்சிறப்பு உற்றார் மற்ற பாகத்தால் இப்போது ஈசன் மகுடத்தால் பதுமத்தாலும் அகத்தால் அல்ல மாயன் ஆயிரம் மௌலி மேலார் என்று சொல்கிறார். அப்புறம் இவர் கனையாழி கொடுத்த உடனே அதை வந்து சீதை என்ன பண்ணா அப்படியே தன்னுடைய கண்ணீரால அதை வந்து அப்படியே குளிப்பாட்டினாள். அயலூர் தான் இருக்கிறது துஷ்டர்களுடைய ஊர், அதனால இது புனிதமான இது இந்த இது வஸ்து, இதுல வந்து நம்ம வந்து இது பண்ணணும், கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு தண்ணி இல்லை இல்லையா, தன்னுடைய கண்களினுடைய ஜலத்தினாலே விட்டு அவள் அதை எல்லாம் கழுவினாள். வாங்கிய ஆழிதனை பஞ்சரூர் வந்த தாமனென்று ஆங்குயர் மழைக்கண்ணீரால் ஆயிரம் கலசமாட்டி ஏங்கினல் இருந்தவல்லாள் இயம்பலள் ஈர்த்தமேனி நீக்கினல் வியந்தவல்லாள் மைத்திரள் உயிர்த்து கொண்டார். இங்குள்ளதெல்லாம் நிலா கேட்டாள், அங்குள்ளதெல்லாம் நான் எனக்கு எல்லாம் ஏதோ சொன்னால் இன்னும் ஒரு மாசத்துல என்னை வந்து மீட்டிக்கணும், இல்லாட்டா நான் உயிரை போக்கிடுவேன் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொல்லி அவர் தந்த சூடாமணியை அவள் தந்த சூடாமணியை எடுத்து இவர் கொடுத்தார். அந்த சூடாமணியை எடுத்து இவர் வந்து ஆஞ்சநேயர் வந்து ராமர்கிட்ட கொடுத்தார். எப்பவுமே ஒரு பொருள் வந்து ஒரு பேச்சு, ஒரு பொருள், இதெல்லாம் வந்து அதனுடைய விளைவு என்ன என்பதை பொறுத்து தான் அதனுடைய பேச்சினுடைய இது நமக்கு வந்து அதனுடைய முக்கியத்துவம், இவர் எவ்வளவு நல்லா பேசினாருங்கிறது வந்து தெரியும். இதை எடுத்துட்டீங்க, ஷேக்ஸ்பியருடைய ஜூலியஸ் சீசர் நாடகத்துல புரூட்டஸ் எல்லாரும் புரூட்டஸ் தலைமையில எல்லாரும் சேர்ந்து சீசரை வந்து கொன்று கொன்று விடுகிறார்கள். அப்பொழுது ஜனங்களெல்லாம் புரூட்டஸ் பக்கம் தான் இருக்கிறார்கள். இந்த ஜனங்களை புரூட்டஸுக்கு எகென்ஸ்டாக திருப்பி விடுவதற்காக மார்க் ஆண்டனி, அவன் சீசருடைய ஃப்ரெண்டு, அவன் வந்து பேசுகிறான், Caesar is not an ambitious man, Brutus, but Brutus says so. ஆனால் புரூட்டல் புரூட்டஸ் அவ்வாறு சொல்கிறார், ஆனால் Brutus is an honourable man. இப்படி கடைசி வரைக்கும் இப்படியே சொல்லி சொல்லி அந்த ஜனங்களை இந்த இவர்களுக்கு எதிராக திருப்பி விட்டார். இதுல சிலப்பதிகாரத்து சிலப்பதிகாரத்திலே கண்ணகி நீதி கேட்டு நீதி கேட்டு வருகிறாள். அப்பொழுது மன்னன் அவள் சிலம்பை உடைத்து காட்டியவுடன் அவள் தாழ்ந்த புடையன், தாழ்ந்த செங்கோலன், பொன்சை கொல்லன், தன்சை கேட்ட யானோ அரசன், யானை கள்ளன், மன்மதை காக்கும் தென்குலங்காவல் என் கொலை என்று வந்து போனா இது ஒரு ரிசல்ட், இது ஒரு விளைவு. இதுல இன்னொரு இது இருக்குது. இதுல வந்து ஒருத்தர் சொன்னாரு, இளங்கோவடிகளுக்கு இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னாரு. எப்படின்னா இந்த இந்த அடிகள் வருதில்ல, மன்மதிகா தாழ்ந்த குடையன் கலந்த செங்கோலன் பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன். அவர் வந்து யான் நோ அரசன் அப்படின்னு சொன்னாரு. யான் நோ அரசன், நோங்கிறது இங்கிலீஷ் எம்ஓ. பின்ன யார் யா நீ அப்படின்னு கேட்டா யான் ஏ கள்ளன், நான் யான் ஏ கள்ளன், ஏ நான் ஒரு கள்ளன் அப்படின்னு அவனுக்கு இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அதனுடைய எஃபெக்ட் என்னன்னா அவன் அரசனே சாகும்படியா இருந்தது அந்த இது. அத மாதிரி இங்க ஆஞ்சநேயர் வந்து முதல்ல ராமரை பார்த்தார். ராமரை பார்த்த உடனே இல்லாத உலகத்தெல்லாம் இங்கவன் இசைகள் கூற சொல்லின் செல்வன்கிற பட்டம் அப்படின்னு சொன்னார். சீதையை பார்த்தாரு. சீதை முதல்ல வந்து வீரன்னு சொன்னா, அப்புறம் உத்தமன்னு சொன்னா, அப்புறம் அம்மையாய் அப்பனாய் அத்தனே அருளின் வாழ்வே அப்படின்னு சொல்லிட்டார். ராவணனை பார்த்தார். ராவணன் முதல்ல சாதாரண குரங்குன்னு தான் நினைச்சான். அப்புறம்தான் இவன் சரி பெரிய ஆள் அப்படின்னு நினைச்சு ஒரு பயத்தை அவனுடைய மனதிலே உண்டு பண்ணியது. இப்பொழுது இப்பொழுது பெருமானை மீண்டும் பார்க்கிறார் ராமனை. அவருக்கு அந்த சூடாமணியை கொடுக்கிறார். இப்பொழுது என்ன ஆயிற்று? கைப்பயப்பயந்த காமம் பரிணமித்து உயர்ந்து பொங்கி பொய்யுற வெதும்பி விழும் மெய்பொருளை விட்டாய் ஐயனுக்கு அங்கி முன்னர் அங்கையார் பத்து நங்கை கையலனாயிற்றன்றே கைபுக்கமணியின் காட்சி. சீதையை அந்த காலத்துல இவர் கல்யாணம் பண்ணும்போது கையில பிடிச்சிருப்பார் இல்லையா, அந்த அவ சூடாமணியை தொட்டது அவ கையை பிடிச்ச மாதிரியே இவருக்கு வந்துதான். அதனால ஐயனுக்கு அங்கி முன்னர் அங்கையார் பற்று நங்கை கையனால் ஆயிற்றன்றே கைபுக்க மணியின் காட்சி அப்படின்னு சொல்றார். அப்புறம் அதை விட விடல, கொடித்தன உலோகம் புகுந்து பொழிந்தன கண்ணீர் பொங்கி துடித்தன மார்பும் தோளும் தோன்றின வியர்வின் துள்ளி மடித்தது வருவாய் மடித்தது மணிவாயாகி வருவது போவதாகி தடித்தது மேனியமே யாருளர் தம்மை தேவார். சுந்தரகாண்டம் இந்த திருவடி தொழுத படலத்துடன் சுந்தரகாண்டம் விட்டு விட்டது. சுந்தரகாண்டத்தில் ஏற்கனவே நான் சொன்னேன் ஆஞ்சநேயர் தான் கதாநாயகன் என்று. அந்த சுந்தரகாண்டத்தில் ஆஞ்சநேயனை பற்றி ஒரே ஒரு பாட்டில் அந்த சுந்தரகாண்டம் கதையே சொல்வது போல கம்பர் பாடியிருக்கிறார். அதுதான் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பாட்டு. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்று பஞ்சபூதங்களில் ஒன்றாகிய வாயுகுமாரனாகிய அனுமான் அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே பஞ்சபூதங்களில் ஒன்றாகிய கடலை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்கு ஆக ஏகி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறுனா வழி வழி ஆகாயமே ஆகாய மார்க்கமாக அஞ்சிலே ஒன்று ஆகாயம் ஆகாய மார்க்கமாக ஏகி ஆரியர்க்கு ஆக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கன்று பூமாதேவி பெற்ற சீதையை கன்று அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அஞ்சிலே ஒன்று பஞ்சபூதங்களில் ஒன்று தீ, தீயை வைத்தான் ஆஞ்சநேயன், அவன் நம்மை அழித்து காப்பான் என்று ஒரு பாடலை பாடி பாடியிருக்கிறார்கள்.
அப்பொழுது அப்புறம் சேதுபந்தனம் நடக்கிறது. சேதுபந்தனம் நடந்த பிறகு இலங்கையை சுற்றி வளை இலங்கை வளைக்கப்படுகிறது, முற்றுகையிடப்படுகிறது. சண்டையில் ஆஞ்சநேயர் மிகவும் சிறப்பாக உதவி செய்கிறார். அவர் ஒரு தடவை இதை நான் டைம் ஆகும் இதை மட்டும் சொல்லிவிடுகிறேன். ஒரு தடவை அவர் அவர் ராவணனிடம் முத்துச்சண்டை போடுகிறார். ராவணன் லக்ஷ்மணனுடன் சண்டை போட்டான். லக்குவனுடன் லக்குவனுடன் சண்டை போட்ட பொழுது ராவணன் கை ஓங்கியது. இருந்தாலும் ராவணன் பெரிய வீரன் அல்லவா, அவன் கை ஓங்கியது. இதை ஆஞ்சநேயர் பார்த்துக் கொண்டு இடை இடையில் புகுந்து, ராவணா, நீ லக்ஷ்மணனுடன் சண்டை போடுவதை நிறுத்து, என்னுடன் சண்டைக்கு வா.